வாடியூர் திருமுழுக்கு யோவான் ஆலயம் 112வது ஆண்டு திருவிழா தேர்பவனி கோலாகலம். தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் அருகே வாடியூர் திருமுழுக்கு யோவான் ஆலயம் 112வது ஆண்டு திருவிழா கடந்த 22ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. விழாவின் சிகர நிகழ்வாக புனிதர் திருமுழுக்கு யோவான் தேர் மற்றும் அன்னை மரியாளின் பெரிய தேர் பவனியும் வெகு விமர்சையாக நடைபெற்றது. வாடியூர் திருமுழுக்கு யோவான் ஆலயம் பங்குத்தந்தை அருட்பணி லியோ ஜெபம் செய்து அர்ச்சித்து தேர்பவனியை தொடங்கி வைத்தார். முன்னாள் தென்காசி தெற்கு மாவட்ட திமுக செயலாளர் சிவபத்மநாதன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டார். வாடியூர் ஊராட்சி ஒன்றிய கவுன்சிலர் அந்தோணிசாமி, பங்குத்தந்தை லியோ, கோவில் நிர்வாக பொறுப்பாளர்கள் மற்றும் வாடியூர் ஊராட்சி தலைவர் பதிவர் என்ற ஸ்நாபக அந்தோணி கிங்ஸ்லி ஆகியோர் வரவேற்றனர். தென்காசி எம்எல்ஏ பழனி நாடார் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டார். தவில், நாதசுரம், செண்டாமேளம், வான வேடிக்கை முழங்க திருத்தேர் தேவாலயம் வளாகத்திலிருந்து புறப்பட்டு வாடியூரின் முக்கிய வீதிகளின் வழியாக சுற்றி வந்து நள்ளிரவு இரண்டு திருத்தேர்களும் தேவாலயத்தை வந்தடைந்தது. இதில் இறைமக்கள் ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டனர். திருவிழாவையொட்டி மின் விளக்குகளால் ஆலயம் முழுவதும் அலங்கரிக்கப்பட்டு ஜொலித்தது. இதற்கான ஏற்பாடுகளை வாடியூர் திருமுழுக்கு யோவான் ஆலயம் பங்கு தந்தை அருட்பணி லியோ, புனித மிக்கேல் துறவற சபை, திருச்சிலுவை அருட்கன்னியர்கள், ஊர் பொறுப்பாளர்கள், இறைமக்கள், அன்பியங்கள், கிளை சபைகள் செய்திருந்தனர்.